ஷோல்டர் வந்து விளிம்பு தெரியாமல் தைக்கிறத இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுருக்கோம், ஃப்ரண்ட்டுக்குரியதை சைடு நெக்கு டாட்ஸ் எல்லாம் தைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். சைட் கீழே எல்லாமே தைச்சாச்சு. ஆனால் பேக்கில் வந்து நெக்கும் கீழே மட்டும்தான் தைச்சிருக்கோம், சைட் தைக்கல. ஓகேவா? இப்போ உள்ளுக்குள்ளுக்கு கெட்ட பக்கத்தை வச்சுட்டு மேலே வந்து நல்லதை வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த பீஸ் ஓப்பனாக இருக்குது பாருங்க, இந்த பீஸ் ஓப்பனாக இருக்குது பாருங்க. இந்த பீஸை கொண்டு போய் நீங்கள் பேக் சைடில் வைக்கணும். வைக்கும்போது இங்கே பாருங்க, இப்போ கிட்ட வாங்கம்மா கொஞ்சம். வைக்கும்போது இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடம் தெரியுதா? இதை ஈக்குவலாக வைக்கணும், இப்படி வைக்கணும். இப்போ நீங்கள் தள்ளி வச்சிடக்கூடாது. இந்த லைனிங் துணியை கவர் பண்ணி இதுவும் இதுவும் பக்கத்தில் பக்கத்தில் வர மாதிரி இப்படி வைக்கணும். சரியா? இப்போ இதை வச்சிட்டு இந்த ஆஃப் இன்ச்சுக்கு தானே நீங்கள் தைக்க போகிறீங்க. அப்போ ஆஃப் இன்ச்சுக்கு நல்லா ப்ராப்பராக வச்சு இதை இதுக்கு மேலே இப்படி வச்சு மூடி பின் பண்ணிக்கோங்க. பின் தாங்க. இது பின் பண்ணி தான் தைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு விளங்கணுன்றதுக்காக நான் பின் பண்ணி காட்டுறேன். ரெண்டுத்துக்குமே பின் பண்ணி காட்டிட்டு தைச்சி காட்ட போகிறேன். சரியா? ஸோ இப்படி நம்ம பின் பண்ணிட்டு தைக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே பிடிச்சிக்கிட்டும் தைக்கலாம். ஓகேவா? ஸோ பின் பண்ணி மெயினாக இதை பார்க்கணும். இந்த நாலு துணியும் கரெக்டாக இந்த இடத்துல நிற்கணும். கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் உங்களுக்கு நெக் ஒரு பீஸ் தள்ளி தள்ளி வந்துடும். ஓகேவா? அப்போ நாலு துணியும் கிட்ட கிட்ட இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் தைங்க. ரெண்டு தையல் நல்லா ரிவர்ஸ் போட்டு போட்டுடலாம். ஆஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டிங்கன்னா ஆஃப் இன்ச்சை கரெக்டாக தைங்க. நாலு பீஸும் ஒன்று போல் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. சரியா? அப்படியே டேர்ன் பண்ணி இன்னொரு தையல் போட்டுருங்க. ஸோ அதுக்கு இன்னொரு தடவை நீங்கள் செய்ய தேவை. ஓகேவா? இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து நீங்கள் சாரி ப்ளவுஸ்க்கு தான் மட்டும்தான் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் எனி ட்ரெஸ்ஸுக்கு எது நீங்கள் தைச்சாலுமே உங்களுக்கு லைனிங் ட்ரெஸ்ஸு வர எல்லாத்துக்குமே நீங்கள் இப்படி பண்ணலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோமா? இது அப்படியே நீங்கள் பேக்கும் ஃப்ரண்ட்டும் இழுத்தா சரி. இப்போ கிட்ட காட்டுங்கம்மா, ஈக்குவலாக இருக்கா? ஏன்னா நம்ம இன்னும் இதில் தையல் போடலை, ஃப்ரண்ட்டுக்கு போட்டிருக்கோம், பேக்குக்கு போடலை. ஸோ பேக்குக்கு நம்ம ஃபஸ்ட்லேயே போடக்கூடாது. நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா என்ன செய்ய முடியாது, இப்படி ப்ராப்பராக டேர்ன் பண்ணியிருக்க முடியாது. ஓகேவா? ஸோ இப்போ இனி என்ன செய்யலாம், நீங்கள் இதுக்கு மேலே இப்படி ஒரு தையல் போட்டு அப்படியே நீங்கள் நெக்குக்கு சுற்றி ஒரு தையல் போட்டு வந்துடலாம். அந்த ஷோல்டருக்கு ஃபினிஷ் பண்ணலாம். ஓகேவா? இங்கே பாருங்க. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு விளிம்பு தெரியாது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஸோ இந்த பக்கம் நீங்கள் தைச்சு பார்க்குறீங்களா?